தூத்துக்குடியில் பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலய ஐப்பசி திருக்கல்யாண வைபவம் கொடியேற்றத்துடன் துவக்கம். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வருகின்ற 13ஆம் தேதியும் திருக்கல்யாண வைபவம் வருகின்ற 15ஆம் தேதியும் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் சிறப்பு வாய்ந்தது ஐப்பசி திருக்கல்யாண வைபவம். இந்த ஐப்பசி திருக்கல்யாண வைபவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக யாகசாலை பூஜைக்கு பின்பு கொடிக்கு சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டு கொடி பாடல் பாட்டப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருத்தேரோட்டத்துக்கான கால்நாட்டு விழாவும் நடைபெற்றது. அறநிலைத்துறை இணை ஆணையர் அன்புமணி, முன்னாள் அறக்காவலர் குழு தலைவர்கள் செந்தில்குமார், கந்தசுவாமி, PSK Arumugam, தலைமை அர்ச்சகர் செல்வம் பட்டர், சண்முகம் பட்டர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வருகின்ற 13ஆம் தேதி ஐப்பசி திருக்கல்யாண வைபவம் வருகின்ற அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியும் நடைபெறுகின்றது.
சாமி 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 சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.